ஜம்மு காஷ்மீரில் நிலவும் கடும் பனிப்பொழிவு காரணமாக இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. சாலைகள், மரங்கள் எங்கும் பனி கொட்டி கிடக்கிறது. இதேபோன்று இமாச்சல பிரதேச மாநிலத்திலும் கடும் பனிப்பொழிவு காணப்படுவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பனிகால் மற்றும் ராம்சு இடையே தொடர்ந்து பெய்து வரும் கடும் பனிப்பொழிவு காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையில் இருவழி போக்குவரத்து மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. கனரக மோட்டார் வாகனங்கள் விரைவில் அனுமதிக்கப்படும் என்று போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. முன்னதாக பனிகால் காசிகுண்ட் பிரிவில் பனிப்பொழிவு மற்றும் ராம்பன் மற்றும் பனிகால் இடையே பனி கொட்டி கிடந்ததால் தேசிய நெடுஞ்சாலை மூடப்பட்டது. இமாச்சல பிரதேசத்தில் உயரமான பகுதிகளில் பனிப்பொழிவும் தாழ்வான பகுதிகளில் மழையும் பெய்து வருவதால் கடும் குளிர் காணப்படுகிறது. வானிலை மற்றும் மாநில விவசாயிகள் வானிலை மாற்றம் மாநில விவசாயிகள் மற்றும் பழத்தோட்ட விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி அளித்துள்ளது. இது தவிர இங்கு பார்வையிட வந்த சுற்றுலா பயணிகளும் பனிப்பொழிவை அனுபவித்து வருகின்றனர்.